Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் தான் நம்பர் ஒன் வசூல் சாதனை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர். தயாரிப்பாளர் சங்கம் அதிரடி. தளபதி ரீ ரிலீஸ் இரண்டாவது வாரத்திலேயும் கொண்டாடும் இளைஞர்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முன்னாடி யாரும் நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆச்சுங்க. பட்டையை கிளப்பிட்டாரு, எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணி நான் தான் கிங் அப்படின்னு நிரூபிச்சிட்டாரு. ஆனா இங்க இருக்கிற சில சொம்புகள், இங்க இருக்கிற கோல்டு காயின் பார்ட்டிகள், அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா சில படங்களை அதிக வசூல் செய்ததா அறிவிச்சாங்க. ஆனா உண்மை என்னமோ அது வெளியே வந்திருக்கு. இதுதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய மேஜிக். நீங்க எவ்வளவு வேணாலும் சூரியனை கையால மறைக்கலாம், ஆனா உங்களால எவ்வளவு நேரம் தான் மறைக்க முடியும்? அவ்வளவுதாங்க, உண்மை வெளியே வந்துருச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் தான் நம்பர் ஒன் வசூல் சாதனை படைத்தது அப்படின்னு தயாரிப்பாளர் சங்கமே அதிரடியா அறிவிச்சிருக்காங்க. அதை இணைச்சிருக்கேன் பாருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் தான் முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. ரெண்டாவதுல பாத்தீங்கன்னா அமரன், இவரு நம்ம தலைவருடைய சிஷ்யன் அப்படின்னு சொல்லலாம், உண்மையான சிஷ்யன், இந்த முதுகுல குத்துற சிஷ்யன் கிடையாது. மூன்றாவதா பாத்தீங்கன்னா விஜய். அதாவது இந்த விஜய் விஜய அடிச்சு தும்சம் பண்ணிட்டாரு சிவகார்த்திகேயன். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்படியே உல்டா பண்ணிட்டாங்க. தலைவருடைய வேட்டையன் படத்தை இவங்க சொம்படிச்சு இவங்க மூன்றாவது இடத்துக்கு தள்ளிட்டாங்க. புரியுதுங்களா? முன்னாடி அப்படிதான். ஆனா உண்மை ஒரு நாள் வெல்லும். நீங்க எவ்வளவு நேரம் தான் நீங்க பந்த கையால அமுக்கி புடிச்சிட்டு இருக்க முடியும்? ஆஹ் உண்மை ஒரு நாள் அது பீறிட்டு அடிக்கும். அன்னைக்கு அடிச்சிருக்கு இல்ல. இன்னொன்னு சொல்றேன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படத்தை தான் லைக்கா நிறுவனம் கொண்டாடி இருக்காங்க. இது வரைக்கும் எந்த படத்துக்கும் அவங்க தயாரிச்ச படத்துக்கு வெற்றி விழா கொண்டாடியதே கிடையாது. தலைவர் தான், தலைவர் தான் ட்ரெண்ட் செட்டர். எப்படி நம்ம மைக்கேல் ஜாக்சன் எப்படியோ, நம்ம சார்லின் சாப்ளின் எப்படியோ, நம்ம புருஸ்லி எப்படியோ, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படி, ஜாக்கி சான் அப்படி, அந்த மாரி தலைவர் ரெக்கார்ட் மேக்கர், அவர் ட்ரெண்ட் செட்டர். இது போல அற்புதம் அதிசயம் தலைவரால தான் முடியும். இன்னைக்கு கூட எல்லாரும் எவ்வளோ ட்ரை பண்றாங்க அவரை முந்தணும், அவருடைய ரெக்கார்டை முறியடிக்கணும் அப்படின்னு. நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், எழுதி வச்சுங்க. நீங்க உங்க நடிகர் நூறு பிறவி எடுத்து வந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரெக்கார்டை முறியடிக்க முடியாது. ஏன்? இன்னைக்கு ரீ ரிலீஸ் பண்ணாலும் பழைய படங்களுடைய ரெக்கார்டை கூட உங்களால தொட முடியாது. இதுதான் உண்மை நிலவரம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். நீங்க எவ்வளவுதான் வடை சுட்டாலும் உண்மை ஒரு நாள் வெல்லும். கொஞ்ச நாளாகும், அவ்வளவுதான். கோட்டு படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆச்சுங்க. அன்னையில இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க தான் நம்பர் ஒன் வசூல், யாரும் முறியடிக்கல அப்படின்னு கம்மு சுத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தயாரிப்பாளர் சங்கம் அதிரடியா அறிவிச்சிட்டாங்க, வேட்டையன் தான் அதிக வசூல் செய்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ஓகேங்களா, முடிஞ்சிச்சு சாப்டர்.
இவங்க என்னதான் வடை சுட்டாலும் அங்க பருப்பு வேகாது அப்படின்றத இப்ப மட்டும் இல்லைங்க, ஒரு ஒரு டைமும் இதான் நடக்குது. போன டைம் கூட ஜெயிலரை லியோ முந்திடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. என்னதான் முந்திடுச்சு? அதுக்கப்புறம் தயாரிப்பாளர் சங்கமே, அந்த சங்கத்துல அந்த தயாரிப்பாளர் இருக்காரு, லியோ படத்தை எடுத்தவர். தயாரிப்பாளர் சங்கம் அவங்க வெளியிட்ட அந்த நாளிதழில் பாத்தீங்கன்னாக்கா தலைவருடைய ஜெயிலர் படம் தான் நம்பர் ஒன்னு அறிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தயாரிப்பாளர் சங்கம் அறிவிச்சாச்சு. இப்போ இதுக்கு மேல நீங்க என்னதான் செஞ்சாலும் ஆனா உண்மை ஒரு நாள் வெளியே வரும். நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட மத்த நடிகர்களை ஒப்பிடாதீங்க. ஒப்பிடுறதுக்கு அவங்களுக்கு அருகதையே கிடையாது. ஏன்னா அவருடைய வயதுன்னா நீங்க உங்க வயதுக்கு ஏத்த போல. இப்போ பாருங்க, சிவகார்த்திகேயன் எங்கேயோ போயிட்டாரு, நீங்க அவரு கூட மோதுங்க. இனிமேல் வந்து உங்களுக்கு ஆப்போனன்ட் யாருன்னா சிவகார்த்திகேயன், தனுஷ், இந்த மாதிரி ஆட்கள் தான். ஓகேங்களா? அதனால நீங்க தலைவர் கூட மோதுறத கைவிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களை தலைவர் என்னைக்குமே ஆப்போனண்டா நினைக்கவே இல்லை அப்படின்றது அவர் பல மேடைகள்ல சொல்லியிருக்காரு, வருத்தம் பட்டிருக்காரு. நான் விஜய ஆப்போசிட்டா நினைச்சேன்னா எனக்கு தான் அசிங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே தான் இங்க சொல்றேன், சும்மா சும்மா விஜயனுடைய பேரை எடுக்கிறதுக்கு எனக்கு அசிங்கமா தான் இருக்கு. ஏன்னா சமூக வலைதளங்கள்ல இந்த குழந்தைகள் அங்கன்வாடிகள்லாம் கூவிக்கிட்டு இருக்குங்க. அவங்களுக்கெல்லாம் புரிய வைக்கதான் இந்த பதிவு. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் பதிலடியா அப்படின்னு கேட்டீங்கன்னா பதிலடின்னு இல்லை, உண்மை என்னமோ இப்ப உண்மை வெளியே வந்திருக்கு, அதை உங்களுக்கு வெளிப்படுத்துறேன், அவ்வளவுதான். சுபாஷ்கரன் சிரிச்சு பார்த்திருக்கீங்களா? பாருங்க, இந்த படம் வந்ததும் அவர் சிரிச்சாரு. ஏன்னா அவ்வளோ கஷ்டத்துல இருந்தாருங்க. அப்படி ஒரு அற்புதமான நிகழ்வு வேட்டையை நிகழ்த்திச்சு. அவருடைய கடனெல்லாம் தீர்ந்து லாபகரமான படமா இந்தியன் டூ எவ்வளவு நஷ்டம் அவருக்கு, அதை எல்லாத்தையும் ஈட்டி கொடுத்ததுங்க வேட்டையன். அதாவது ஃபேமிலி ஆடியன்ஸ் அப்படி கொண்டாடினாங்க. நீங்க என்னடானா உண்மையை மறைக்கணும்னு நினைச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, என்னென்னமோ பண்ணீங்க. அதாவது ராவு பகலா கண்முழிச்சு விஜய ரசிகர்கள்லாம் என்ன பண்ணாங்க தெரியுங்களா? ஹேஷ்டேக் போட்டாங்க, அதாவது இந்த படம் மொக்க நல்லா இல்லை அப்படின்னு. மக்கள் அதை கண்டுக்கவே இல்லையே. தலைவரை நாங்க ஒரு தடையாவது திரையில பார்த்து கொண்டாடணும். அவரு படம் நடிக்கிறாரோ இல்லையோ, திரையில வந்து நின்னாலே போதும், அதை கொண்டாடுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கிற வரைக்கும். இப்ப பாருங்க, இளைஞர்கள் தளபதியை அப்படி தூக்கி கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா பத்து கோடிக்கு மேல வசூல் பண்ணிடுச்சு. இந்த படத்துடைய பட்ஜெட் பாத்தீங்கன்னா ரெண்டு கோடி தான், ரெண்டு மூணு கோடி தான் எடுத்தாங்க. அப்ப வந்து புதுசா ரிலீஸ் ஆனப்போ ஒன்பது கோடி தான் கலெக்ட் பண்ணிச்சு. இன்னைக்கு பத்து கோடிக்கு மேல கலெக்ட் பண்ணிட்டு இருக்கு. இது பாபாவோட ரீ ரிலீஸ் ரெக்கார்டை முறியடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக போயிட்டு இருக்கு. ரெண்டாவது வாரத்துல உங்களுக்கு ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன் சாட்டர்டே அந்த டிக்கெட் விற்பனை, அந்த ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் எல்லாம் காட்சியெல்லாம் போட்டிருந்தேன். சண்டேவும் ஹவுஸ்ஃபுல் ரெண்டாவது வாரத்துல. நீங்க வேணா இணைக்கிறேன், நீங்க இதோ இணைச்சிருக்கேன் பாருங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி தளபதி ரீ ரிலீஸ். இன்னைக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஆல் ஷோஸ் ஹவுஸ்ஃபுல்லா தான் ஓடிக்கிட்டு இருக்கு. தலைவருடைய தளபதி புதிய சாதனை படைச்சிருக்காரு. நான் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தேன், நீங்க பார்த்திருக்கலாம். அதாவது ரீ ரிலீஸ் படங்கள்ல ரெண்டு படம் பத்து கோடிக்கு மேல வசூல் பண்ணது தலைவருடைய படங்கள் தான் அப்படின்றது சாதனை படைச்சிருக்காரு. இது சவுத் இந்தியா அளவுல சாதனை அப்படின்னு சொல்றாங்க. எந்த படமும் பத்து கோடி வசூல் பண்ணல. சவுத் இந்தியா அளவில் தான் நமக்கு அந்த எல்லாமே தெரியும். ஆனா இந்தியெல்லாம் அது நமக்கு அதிகமா தெரியல. அதனால இந்தியா லெவல்ல நான் சொல்லலை. ஆனா சவுத் இந்தியா லெவல்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம தலைவருடைய படம் தான் இரண்டு படங்கள் பத்து கோடிக்கு மேல வசூல் பண்ணி சாதனை படைச்சிருக்கு. இத்தனைக்கும் ரீ ரிலீஸ் ரீ ரிலீஸ் சாதனையை கூட யாரும் முறியடிக்க முடியாதுங்க. இன்னும் படங்கள் இருக்கு. இன்னொன்னு வந்து தளபதிக்கு ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. சமூக வலைதளங்களை வைரலாயிருந்து யாரும் தப்பா இருந்தா மன்னிச்சிடுங்க. இதை இணைச்சிருக்கேன் பாருங்க. நம்ம தலைவரின் சொந்தம் தான். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தளபதியுடைய அந்த கிளைமேக்ஸ் அதை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இன்னிலிருந்து அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதுல எப்படின்னா கிளைமேக்ஸ் தலைவர் நம்ம மம்முட்டி ரெண்டு பேரும் கிளைமேக்ஸ்ல இருப்பாங்க. அப்போ வந்து மம்முட்டி இறக்குறா போல இருந்துச்சு. ஆனா இதுல என்னன்னா ரெண்டு பேருமே இறக்கல, ரெண்டு பேருமே ஒண்ணு சேர்றா போல இருக்குது அந்த கிளைமேக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க பார்த்திருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா கண்டிப்பா அப்படி ஒரு அற்புதம் அதிசயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா இன்னும் வேற லெவல் படம் ரீச் ஆகும். இன்னும் அதிக வசூல் வேட்டையில ஈடுபடுவாரு தளபதி அப்படின்றத மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தளபதி படத்தை ரீ ரிலீஸ் எப்படி கொண்டாடுறாங்க இளைஞர்கள் அப்படின்றத நான் ஆல்ரெடி நான் உங்களுக்கு அந்த காட்டுக்குயிலே மனசுக்குள்ளே அந்த பாடலை பார்த்திருப்பீங்க. ஆனா பாடல் ஓடுது தேட்டர்ல, ஆனா பாடல் சவுண்டே வரல, மியூசிக் சவுண்டே வரல. எல்லாரும் ஆடியன்ஸ் எல்லாம் மக்கள் எல்லாம் பாடுறாங்க, இளைஞர் எல்லாம் அவ்வளவு சந்தோஷமா அங்க வந்து ஆடுறாங்க. அந்த காட்சிகள் தான் வந்து காதுக்கே விழுந்துச்சு. அப்படி ஒரு தருணம். இப்ப பாத்தீங்கன்னா ராக்கம்மா கையத்தட்டு அந்த பாடலுக்கும் பாத்தீங்கன்னா நம்ம இளைஞர்கள் அப்படி வெளுத்து வாங்கியிருக்காங்க. அந்த பாடல் சவுண்டே கேட்கலங்க. வேணா அதை இணைக்கிற பாருங்க. இதுல ஏதோ காப்பிரைட்ஸ் ஆகுமோ என்னன்னு தெரியல. சரி இருந்தாலும் நீங்க பாருங்க. ஏன்னா அதுல வந்து சவுண்டே கேட்கல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது சத்தம் கேட்டுதுங்களா சொல்லுங்க பாத்துங்க. ரெண்டாவது வாரத்துலயும் இப்படி அதிர்வலையை ஏற்படுத்துறாங்க நம்ம இளைஞர்கள். உண்மையிலுமே எப்படி எல்லாம் வெறித்தனமா கொண்டாடி இருக்காங்க தெரியுங்களா? அதாவது ஒரு ஒரு சீனுக்கும் ஒரு ஒரு ஃப்ரேமுக்கும் அப்படி கைத்தட்டி தேவானா யார் தெரியுமா, சூர்யானா யார் தெரியுமா சொல்லக்குள்ள அப்படி சவுண்டுங்க. தேட்டரிலே அப்படியே காது கிழியுதுங்க. ஒரு முப்பத்தி மூணு வருஷத்துக்கு பிறகு ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அது தலைவருடைய படத்துக்கு தாங்க அந்த மேஜிக். வேற எந்த நடிகருடைய படமா இருந்தாலும் இப்படி ஒரு மேஜிக் நடக்குமா என்னன்னு தெரியல. கண்டிப்பா நீங்க சொல்லுங்க, இந்த பாடல் வரிகள் உங்களுக்கு ஏதாவது கேட்டுச்சா? இதுல என்ன வரிகள் தெரியுங்களா? மத்தள சத்தம் எட்டு ஊரு தான். அந்த பாடலுடைய வரிகள் எதுவுமே கேட்கல இல்லைங்களா? நல்ல வேலை தப்பிச்சோம், காப்பிரைட்ஸ் வராது. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டிப்பா தலைவருடைய தளபதி ரீ ரிலீஸ் எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி ஏதாவது இந்த கிளைமேக்ஸ் ஏதாவது சேஞ்ச் ஆகிற போல இருந்தா இன்னும் எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.